நண்பர்களே, இன்று ஜூலை மாதம் 24ஆம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 4:04. ரணில் விக்ரமசிங்க தற்பொழுது உணர்ந்திருப்பார், உண்மையில் தன்னுடைய அரசியல் நரித்தனம் எவ்வளவு தூரம் பாய முடியாது என்ற விஷயத்தை அவர் உணர்ந்திருப்பார். ரணில் விக்ரமசிங்க உணர்ந்திருப்பார் நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காலம் வரும் என்கின்ற விஷயத்தை உணர்ந்திருப்பார். தன்னுடைய கைகளில் விலங்கிடப்பட்ட பொழுது ரணில் விக்ரமசிங்க உணர்ந்திருப்பார், எதுவுமே நிலைத்திருக்க முடியாது, உலகளாவிய பெரும் தலைவர் என்று தன்னை பெருமைப்படுத்தி கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்க ஒரு நொடியில் உணர்ந்திருப்பார் அவ்வாறு தான் இல்லை என்பதை. ஏனெனில் உலகளாவிய தலைவர், எல்லோரும் மதிக்கக்கூடிய தலைவர், எல்லோரோடும் இருந்து ஆங்கிலத்தில் பேசக்கூடிய தலைவர், மற்றவர்கள் எல்லோரும் தனக்கு கீழானவர்கள், அனுரகுமார திசநாயக்கா தகுதி இல்லாதவர், எல்போட், அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று எல்லாம் பேசிய சொன்ன மட்டுமல்ல செயல்முறைகளில் செய்து காட்டிய ரணில் விக்ரமசிங்க கையில் விலங்கிடப்பட்ட பொழுது உணர்ந்திருப்பார் இப்படியும் நடக்கக்கூடும் என்று. இது ஒரு முக்கியமான விஷயம். என்னன்னா, இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் இருக்குதே, இது எல்லோரும் பார்க்கின்ற ஒரு விடயம் அல்ல, வித்தியாசமாக நாங்கள் இதை யோசிக்கின்றோம். இன்றைய இந்த நிகழ்ச்சியில் தொலைந்து விடு பூர்வா, தொலைந்து விடு கழுதையே, உன்னை இல்லாமலாக்கி விடுவேன் என்று அப்போதைய பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க 2015 மத்திய வங்கி பிணை முறி மோசடியை விசாரித்த சிஐடி இயக்குனர் ஷானி அபயசேகரவுக்கு நேரடியாக கூறின வார்த்தைகள். அப்ப அவர் விசாரிக்க போக இவர் சொல்றார், பூர்வா உன்னை இல்லாமல் ஆக்கி விடுவேன், கழுதையே உன்னை இல்லாமல் ஆக்கி விடுவேன் என்று சொன்னார். பின்னர் ஷானி அபயசேகர போலி குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டு, உண்மையில ஷானி நேர்மையான ஒரு அதிகாரி. ஷானி அபயசேகர உடல் ரீதியாக உள ரீதியாக குடும்பம் எல்லாம் சிதைக்கப்பட்டார் ரணில் விக்ரமசிங்கவினால். போலி குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டு ஒரு வருடம் ஜெயிலில் இருந்தார். சரியாக 10 வருஷம் கடந்துவிட்ட நிலையில் ஓய்வு பெற்ற ஷானிய மீண்டும் இப்பொழுது சிஐடி இயக்குனராக நியமிக்கப்பட்டார். ரணிலை மறியலுக்கு அனுப்பியது ஷானி அபயசேகர. இதான் இங்கே முக்கியமான விஷயம். ரணிலை கொஞ்சம் மரியாதையாக நடத்தியிருக்கலாம் என்பதில் பல நியாயங்கள் இருந்தாலும் கூட சட்டத்தின் ஆட்சியில் ரணிலின் சதுரங்கம் இங்கே நினைவு கொள்ளப்பட வேண்டிய தருணம். முக்கியமாக 1988 88ல பட்டலந்த சித்திரவதை முகாம் போன்ற பழைய ஃபைல்களை எல்லாம் நாம் யோசித்து பார்க்கும். அது தொடர்பாக நான் நிகழ்ச்சிகளை செய்திருக்கிறேன். இறுதியாக ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்துல உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் சுயாதீன ஆணைக்குழுக்கள் உறுப்பினர்களை நியமிக்காமல் இவர் இழுத்தடித்தார். அது எல்லோருக்கும் தெரியும். தேர்தல்களை தாமதப்படுத்தினார். உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை கூட பாராளுமன்றத்தில் மறுபரிசீலனை செய்ய முயற்சித்தார் என்று பல விஷயங்களை நாங்கள் சொல்லலாம். ஆனால் ரணில் ஒரு சட்டத்தரணி, படித்தவர் என்று பெருமை பாராட்டுகிறவர். அப்படி இருந்தும் கூட இவ்வாறு செயல்பட்டது அரசியல் ரீதியாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். இப்பொழுதும் கூட நீதிமன்றத்தில் அவர் எங்க போனாலும் காலுக்கு மேல காலை போட்டு கொண்டிருப்பார். நீதிமன்றத்துல காலுக்கு மேல காலை போட்டு கொண்டிருந்தார். அப்ப நீதித்துறை என்ன நீதித்துறை, சட்டம் என்ன சட்டம் என்கின்ற மனநிலை ஒரு திமிர் ஒன்று அவருக்கு இருந்தது என்று பத்திரிகையாளர்கள் சொல்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க நாட்டுக்கு சேவை செய்திருக்கிறார், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா யாருமே சட்டத்துக்கு மேலானவர்கள் அல்ல. ஜனநாயகத்தின் ஆட்சியை மதிக்க வேண்டும். இப்ப மத்திய வங்கி பிணை முறி மோசடி இடம்பெற்ற பொழுது சுஜீவ சேனசிங்கவுக்கு அர்ஜுன் அலோசியஸ் 6 மில்லியன் ரூபாய் லஞ்சமாக கொடுக்கிறார். இந்த பணம் சுஜீவவின் கணக்கிலே வந்து சேர அந்த நாட்களில் மத்திய வங்கி விவகாரம் பூதாகரமாக வெடித்தது. விசாரணை அதிகாரி சிஐடி பணிப்பாளர் ஷானி அபயசேகரர். இந்த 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 ஷானி அபயசேகரர் இருக்கார் தானே, புலன் விசாரணையை உடனடியாக ஆரம்பிக்கிறார். ஒரு கட்டத்துல சுஜீவுக்கு 6 மில்லியன் ருபீஸ் கொடுத்ததற்கான ஆதாரத்தை நீதிமன்றத்தில் ஷானி சமர்ப்பிக்க தயாராகிறார். அப்ப இவர் வந்து சமர்ப்பிக்க தயாராகிற நேரத்துல ஷானிக்கு தொலைபேசி அழைப்பு ஒண்ணு வருது. உடனடியா உன்னை சந்திக்கணும் வாங்கணும் சொல்லி ரணில் கூப்பிடுறாரு. அவர் பிரதமராக இருந்த நேரம் ஓகே, அவர் போகத்தானே வேணும். அப்ப ஷானி வந்து அலரி மாளிகைக்கு போகிறார். சுஜீவ சொல்றார், நீதிமன்றத்தில் தொடர்பாக பேசவே கூடாது என்று ஷானிக்கு உத்தரவு போடுறார் ரணில் விக்ரமசிங்க. ஏற்கனவே தகவலை கண்டுபிடித்து அதனை நீதிமன்றத்துக்கு வெளிப்படுத்துவதாக உறுதி அளித்துள்ளேன் என்று ஷானி சொல்றார். ஆனா நீ வெளிப்படுத்த கூடாது என்று சொல்லி ரணில் ஷானிக்கு ஏசுறார். அதை கழுதையை இங்கிருந்து போன்னு சொல்றார். அவர் ஷானி சொல்றார், ஒரு நேர்காணல்ல சொன்னார், அவர் வந்து பல்லுகளை கடித்து கொண்டு ஷானியை கோபமாக திட்டி அனுப்பி விடுறாரு. அவ்வளவு கோபம் ஷானி மேல. அது பிறகு ஷானிக்கு நடந்த விஷயங்கள் எல்லோருக்குமே தெரியும். எல்லாம் இப்ப ரணில் ராஜபக்ஷ ரணில் ராஜபக்ஷ என்ற பேர் வந்ததே இதுக்கு தான். என்ன, ரெண்டு பேருமா சேர்ந்து செய்த ஊழல்கள், அவர் இவரை மறைக்கிறது, இவர் அவரை மறைக்கிறது. திறமையான அதிகாரிகளை அவர்கள் கொடூரமாக பழிவாங்கினார்கள். இந்த நேரத்துல தான் மீண்டும் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க வந்தார். அதுக்கு பிறகும் அவர் ஜனாதிபதியாகத்தான் போறேன் என்று அடம் பிடித்தார். ஆனா முடியல. இப்பவும் இலவு காத்த கிளி போல காத்து கொண்டுதான் இருக்கிறார் தெரியுமா? எப்படியாவது அனுரகுமார திசநாயகா வெளியில போவார், தான் வருவேன் என்று. அப்படி அவருக்கு ஒரு மனப்பால் ஒன்று இருக்கிறது. அப்ப இந்த சூழ்நிலையில வந்து இவர் சிறையில அடைக்கப்பட்ட நேரத்துல இப்பொழுது எல்லோரும் வெளியில வந்து கத்திக்கொண்டு, ரவுஃப் ஹக்கீம் கத்துறார், மஹிந்த ராஜபக்ஷ கத்துறார், சஜித் பிரேமதாசா கத்துறார். ஆகவே எங்களுடைய பணத்தை, அதாவது வரி பணத்தை நீங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கலாம், உங்களை சிறையில போட்டா நீங்க வந்து துடித்து எழும்புகிறீர்கள். ஒவ்வொரு இப்ப எதிர்கட்சி தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒவ்வொருவருமே ஊழல்வாதிகளாக இருக்கிறார்கள். அப்ப எதிர்கட்சி தலைவர்கள் மட்டுமல்ல, எல்லோருமே ஊழல்வாதிகளாக இருக்கிறார்கள். நாட்டின் ஜனநாயகம் கேள்விக்குறியாம். அடை சட்டத்தின் முன்னால நிறுத்தப்பட்டிருக்கிறது. சஜித் சொல்றார் நாட்டின் ஜனநாயகம் கேள்விக்குறி. மஹிந்த ராஜபக்ச சொல்றார் ரணிலின் கைது அரசின் அரசியல் பழிவாங்கல், சிறிய குற்றங்களுக்காக. அரசியல் தலைவர் 60 கோடி வந்து சிறிய குற்றமா உனக்கு? சிறிய குற்றங்களுக்காக அரசியல் தலைவர்களை சிறையில் அடைக்காதீர் என்றும் மஹிந்த காட்டம். மஹிந்த ராஜபக்ச ஒரு தேர்ந்த அரசியல்வாதி. ஆனால் என்னன்னா அவரை இவர் காப்பாற்றுறது, இவரை அவர் காப்பாற்றுறது, இதுதான் இவ்வளவு காலமும் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு விஷயம். ஆகவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது தொடர்பிலே மூன்றாம் தரப்பினர் ஒருவர் முன்கூட்டியே கணித்திருக்கின்றமை அந்த யூடியூப்காரர் சொன்னார் தானே, சமூக ஊடகங்கள்ல இது வெளியில வந்தது ஒரு பெரிய விஷயம் இல்ல. அதான் என்னன்னா, நான் சிங்கப்பூரை பற்றி அடிக்கடி பேசுகின்ற ஒரு விஷயம், லீ குவான் you முதலாவது சட்டத்தை இயற்றி, கடுமையான சட்டத்தை இயற்றி பார்லிமெண்ட்ல போட்டு அதை நிறைவேற்றினார். அதுக்கு பிறகுதான் நாட்டை திருத்த துவங்கினார். இப்ப அந்த வேலை செய்தா தான் இது வந்து ஓரளவு ஆவது முடியும். இந்த ரணில கைது செய்ததே பெரிய விஷயம். ஏன்னா இப்ப கோட்டாபய ராஜபக்சவை கைது செய்யலாம், மஹிந்தவை கைது செய்யலாம், என்ன கொஞ்சம் கத்துவார்கள் அதுக்கு பிறகு. ஆனால் என்ன பிரச்சனைன்னா, மஹிந்த டெக்னிக்கலா அது எப்படி கருணாநிதி வந்து சர்க்காரியா கமிஷன் சொல்லிச்சுது, கருணாநிதி ஊழல் செய்திருக்கிறார், கண்டுபிடிக்க முடியல. மஹிந்த ஊழல் செய்திருக்கிறார், கண்டுபிடிக்க முடியல. ஆனா இவர் ஊழல் செய்யல, பட் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறார், இந்த காசை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறார். ஆனா அதுக்கும் அதுலேயும் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, அதையும் நாங்கள் பார்க்கலாம். என்னன்னா, இந்த இவர் சொன்ன விஷயம் யாரு, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது, அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டமை இலங்கையின் ஜனாதிபதி பதவிக்கு ஒரு ஆபத்தான முன் உதாரணம். மொரட்டுவ நகரசபை உறுப்பினர் லிகினி பெர்னாண்டோ சொன்ன விஷயம் ஒரு முக்கியமான விஷயம், பார்க்கப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் இது ஆபத்தான விஷயம் இல்லை, ஆபத்தான முன் உதாரணம் இல்ல. ஜனாதிபதி பாருங்க, இப்ப தென்கொரியாவில எத்தனை ஜனாதிபதி, 3 ஜனாதிபதிகள் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள், நேரடியாக தண்டிக்கப்பட்ட, உடனே கைது செய்து தண்டித்திருக்கின்றார்கள். ஊழல் ஊழல் ஊழலுக்காக கைது செய்து தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
சிங்கப்பூர்ல இப்படி செய்யலாமா? ஆகவே முன்னாள் ஜனாதிபதி என்ன பெரிய பெரிய ஒரு பிம்பமா? இல்லையே. அவரை வந்து நிச்சயமாக கைது செய்யலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ஆபத்தான முன்னுதாரணம் என்று மொரட்டுவை நகரசபை உறுப்பினர் லிகினி பெர்னாண்டோ சொல்லியிருக்கிறார். என்னன்னா, ஜனாதிபதி பதவியில பொது மற்றும் தனியான வாழ்க்கைக்கு இடையில் ஒன்றோடு ஒன்றுடன் தொடர்பு படுகின்ற விஷயங்கள் இருக்கு. அடிப்படையில இதை குற்றமாக்குறது நாட்டின் மிக உயர்ந்த பதவியை, கண்ணியத்தை அச்சுறுத்துவதாக இருக்கிறது. அப்படியல்ல, நீங்க சொல்ற மாதிரி இல்ல, மக்களுடைய பணத்தை நாசமாக்குறவர்களை நிச்சயமாக கைது செய்யத்தான் வேண்டும். எதிர்கால ஜனாதிபதிகள் பதவியில் இருக்கும் போது மிகவும் சாதாரண தனிப்பட்ட செயல்பாடுகளை செய்தமைக்கா கூட வழக்கு தொடரப்படும் அபாயம். என்ன அபாயம்? தொடரப்படட்டும், தொடர்ந்து எதிர்கொள்வார்கள். ஒரு ஜனாதிபதி தனது தனிப்பட்ட வாழ்க்கையை தனது பொது பாத்திரத்திலிருந்து பிரிக்க முடியாது. ஏனெனில் அவரது பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து இதுகள் அரசால் கட்டுப்படுத்தப்படுகின்றன, அதை ஒத்துக்கொள்ளலாம். ஆனா ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு அரசமைப்பு ரீதியாக ஒரு ஜனாதிபதியுடன் அவை உத்தியோகபூர்வ கூட்டங்கள், தனிப்பட்ட விழாக்கள் அல்லது வெளிநாடுகளுக்கு சென்றாலும் எல்லா நேரங்களும் போகணும். சரி, போகணும். ஆனா இதை வந்து இப்ப சரியான முறையில செய்யணும். இப்ப மஹிந்த ராஜபக்ஷ போனார், அவருடைய மகனுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு போனார். ஆனால் அவர் டெக்னிக்கலா போனார். அவர் எப்படின்னா தன்னை படப்பட்டங்களை எல்லாம் கூட்டிட்டு போனார். அவர் வந்து அரச விருந்தாளி போல உருவாக்கி கொண்டு அதை செய்தார். ஆனா இவர் செய்யல. முன்னாள் ஜனாதிபதி ரணில் தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள லண்டனில் போன பொழுது பாதுகாப்பு பணியாளர்களுக்கான விமான கட்டணம் உட்பட தொடர்புடைய செலவுகள் பொது சொத்து சட்டத்தின் கீழ் பொது நிதியை தவறாக பயன்படுத்தப்பட்டது என்று கருதப்பட்டது. இதனால் தான் அவர் கைது செய்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். சரி, இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, முன்னாள் ஜனாதிபதி என்ன, அவர் மிகப்பெரிய கிரீடம் அணிந்தவர் அல்ல. விலங்கிடப்பட்டார் ரணில், விளக்கமறியலில் அடைக்கப்பட்டார். இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக முன்னாள் அரசு தலைவர் ஒருவர் சிறையில் என்று தற்பொழுது பத்திரிகைகள் போட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனா உயர் குருதி அழுத்தம், நீரிழிவு நோய் இதெல்லாம் தொடர்ந்து இருந்த விஷயம்தான். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப இப்படியும் வாதாடுகிறார்கள், நீரிழிவு நோய் இருக்கு, உயர் குருதி அழுத்தம் இருக்கு, அவர் ஒரு பெரிய ஆள், அவரை வெளியில விடுங்கோன்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் ஒன்று சொல்றாங்க, இந்த இன்றைக்கு தான் ஆகும், இன்றைக்கு சண்டே 24ஆம் தேதி இந்தியாவுல அவருக்கு ஒரு ஸ்பீச் ஒன்று இருக்காம், அதுக்கு விடுங்கோண்டு. அப்ப முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. ஆகவே யார் தவறு செய்தாலும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அது ரணில் விக்ரமசிங்கமாக இருந்தாலும் சரியே. இந்த இடத்தில் நான் பார்க்கப்பட வேண்டிய விஷயம், ஷானி அபயசேகர ரணிலை சரியான நேரத்தில் சரியான விதத்தில் உள்ளே தள்ளி இருக்கின்றார் என்பதுதான். நல்லது, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.